சஹாபாக்கள் வேண்டாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு என்ன செய்யுங்க வைங்க. சில சஹாபாக்கள் வேண்டாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பு நாள் என்ன செய்யுங்க ஹிஜ்ரி கணக்கா வைங்க. சில சஹாபாக்கள் இது எதுவும் வேண்டாம், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நமக்கு பேர் சொல்ற மாதிரி இருக்கிறது பத்ர் தான், என்ன செய்யுங்க பத்ருடைய பேரை வைங்க. இப்படி ஆளுக்கு ஒவ்வொன்றை சொல்லிக் கொண்டு வந்தார்கள். நபியுடைய நுபுவத்து நாற்பதாம் வயது நபித்துவம் பட்டம் கிடைத்து அதை வைங்க. இது எதுவுமே பரிசீலனை ஆக்கப்படலை, ஒன்னே ஒண்ணு தவிர. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய நாவில் வந்த அந்த அற்புத வார்த்தை தான் இன்றைக்கு காலம் முழுக்க ஒரு ஆண்டுக்கு அது ஹிஜ்ரியாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வீட்டுல அவ்வப்போது பத்திரிகைகள் வரும் கல்யாணத்திற்கு. நம்ம இஸ்லாமிய ஜனங்க அந்த பத்திரிகை வாங்கி பார்க்கிற முதல் பார்வையை எந்த டேட்ல நிக்கா வச்சிருக்கிறீங்கன்னு தான் கேட்கிறாங்க. பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும் எந்த பிறையில வச்சிருக்கிறீங்க, இஸ்லாமிய மாதத்துல எந்த மாதத்துல வச்சிருக்கிறீங்கன்னு நாம கேட்க பழகிட்டோம்னா நம்ம சொந்த வாழ்க்கையில இந்த இஸ்லாத்துக்கு ஏதாவது ஒரு சாதனை நம்மளால படைக்க முடியும். இஸ்லாம் நமக்கு ஈமானை தந்தது, யகீனை தந்தது, நல்ல அகபத்தியான வாழ்க்கையை தந்தது, ஒரு கர்த்திப்பான வாழ்க்கை நெறிமுறையை தந்திருக்கு. நீங்க நல்ல யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு டேட் டுவெண்ட்டி செவன் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்னைக்கு தேதியில ஒரு குழந்தை இஸ்லாத்துல பிறக்குதுன்னா ஒரு ஏழு வருஷம் கழிச்சு அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கான எல்லா மாடலும் இஸ்லாத்துல இருக்கு. நீங்க எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். என் பையனை நான் எங்க கொண்டு போய் சேர்க்கிறது, எங்க ஓத வைக்கிறது, அவன் எப்படி மனுஷனா மாத்துறது, கோபக்காரனா இருக்கிறான், அகம்பாவம் பிடிச்சவனா இருக்கிறான், திமிரு பிடிச்சவனா இருக்கிறான், பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்துறது இல்ல, யாரையும் மதிக்கிறது இல்ல, மொத்தத்துல ஒரு மனுஷனா மாத்தினா போதும். அதுக்கு எதுல நான் என் பையனை கொண்டு போய் வைக்கிறதுன்னா எதையும் கை காட்டத்தாலும் இஸ்லாமை தவிர. இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு பிள்ளை வளர்ந்தார் என்று சொன்னால் அந்த பிள்ளை அழகான முறையில்